அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹுஅலைஹிவஸ்ஸலம் அவர்கள், யார் ஒரு முஸ்லிமின் கஷ்டத்தை நீக்குகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மறுமையில் ஒரு கஷ்டத்தை நீக்குவான். யார் ஒரு முஸ்லிமின் தேவையை நிறைவேற்றுகிறாரோ அல்லாஹ் அவரது தேவையை நிறைவேற்றுவான். யார் ஒரு முஸ்லிமின் குறையை மறைக்கிறாரோ அல்லாஹ் மறுமையில் அவரது குறையை மறைப்பான் என்று கூறினார்கள். இந்த நபிமொழி நமக்கு என்ன சொல்கிறது? நாம் பிறருக்கு செய்யும் ஒவ்வொரு உதவியும் அல்லாஹ்விடம் பெரிய நன்மையை பெற உதவுகிறது. அது பணத்தால் இருக்கலாம், நேரத்தால் இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல வார்த்தையால் கூட இருக்கலாம். ஒரு ஏழைக்கு உணவளிப்பது, ஒரு நோயாளிக்கு ஆறுதல் சொல்வது, ஒரு நண்பனின் கஷ்டத்தில் துணை நிற்பது, இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த செயல்கள். சிறுமி அதினா ஷார்லின் என்ற பிஞ்சு குழந்தை ஆன்டீரியர் எக்டோபிக் ஆனஸ் என்ற அரிய வகை குறைபாட்டுடன் பிறந்துள்ளது. இது ஆசனவாயின் பிறவி கோளாறு ஆகும். இந்த சின்னஞ்சிறு குழந்தைக்கு சீக்கிரமே அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும். இந்த குழந்தைக்கு உங்களால் முடிந்த உதவி மற்றும் துவா செய்யுங்கள். மேலும் விவரங்கள் போஸ்டில் இருக்கு. யா அல்லாஹ், நாங்கள் எப்போதும் நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் பிறருக்கு நல்ல விஷயங்களில் உதவக்கூடியவர்களாகவும் நீ எங்களை ஆக்குவாயாக. ஆமீன்.